ஒரு தொகுதியில இந்த கம்யூனிட்டி மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்ற வார்த்தையை நீங்க நம்ம கணக்கெடுக்கிறோம் இல்லையா, அதை பத்தி தான் கேட்கிறேன்.
ம். ஆமா.
அதுக்கு என்ன தேவை?
ஆ. அதுக்கு என்ன தேவைன்னா, அந்தந்த தொகுதி முதல்ல அது பொதுவா அரசாங்கத்துல எந்த கம்யூனிட்டி எந்த இடத்துல அதிகமா இருக்காங்கன்னு நம்மகிட்ட வந்து புள்ளி விவரம் இருக்கு.
சரி, அதுக்கு ஒரு ஜாதியோட அடையாளம் தேவை.
இருக்கு. அது ஆல்ரெடி கணக்கெடுப்புலாம் எடுத்தாச்சுயா.
அப்போ நீங்க தான் கட்சியில ஜாதி இல்லைன்னு சொல்றீங்களே, எல்லாத்துக்கும் பொதுவான கட்சின்னு தானே சொல்றீங்க.
இருக்கு. ம்.
அப்போ ஏன் நீங்க வந்து ஒரு வெளி ம- அதாவது இந்த சமுதாயத்தை ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் இங்க அதிகம் இருக்காங்கன்னா வேற சமுதாய ஆட்கள் அங்க வேட்பாளரை போட்டு நீங்க உங்க ஜாதியோட இது காட்ட வேண்டியது உங்க கட்சியோட பவரை.
இப்போ இல்லையா, இது நம்ம பேசணும்னா பேசலாம். நான் இப்போ வந்து ஒரு பப்ளிக்ல சொல்றேன், ஒரு என்ன சொல்றது, ஒரு பொது மனிதனா சொல்றேன்.
சரி
எந்த ஜாதிக்கும் எந்த கட்சிக்கும் அப்பாற்பட்டு சொல்றேன். ஏன் அரசியல் இப்படி பண்றாங்க அப்படின்னா, இப்போ நானே நீங்க அரசியல் ஒரு விஷயம் நீங்கன்னா நம்ம எப்படி ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். ஃபர்ஸ்ட் சும்மா வாய்க்கு வேணா பேசலாம், அதெல்லாம் ஏதோ ஒன்று பேசிட்டு போகணும்னு பேசலாம்.
சரி,
ஒரு இடத்துல நம்ம ஜெயிக்கணும் என்ன வரும். அப்படி ஜெயிக்கும் போது யாரை நிப்பாட்டினா ஜெயிக்க முடியுமோ அந்த கேண்டிடேட் தான் நான் நிப்பாட்ட முடியும்.
கரெக்டுங்க. அப்போ அந்த சமுதாயத்தை சார்ந்தவன் ஜெயிக்கிறான், அரசியலுங்க ஐயா.
சரியா? இப்போ அது அரசியல்
ஆனா பதவி யார்கிட்ட வருது
ஐயா. அந்த அந்த இடத்துல யார் அதிகமான மக்கள் தொகை இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த கேண்டிடேட்டை நிப்பாட்டுதாங்க.
ஐயா? நீங்க நீங்க
பதவி நீங்க வந்து அந்த வட்டத்தில் வந்து கணக்கு போடக்கூடாது. இப்போ இப்போ காஞ்சிபுரம் மா மாவட்டம்னு வச்சுக்கோங்க
ஆ- ஆனா நீங்க கட்சியோட கொள்கையை நீ நீங்க உங்க கட்சியோட கொள்கையை மீறி தானங்க ஐயா நீங்க வந்து சீட்டை தரீங்க.
ஐயா.
இப்போ என்னோட சமுதாயத்துல நான் ஒரு தொகுதியில என்ன ஜெயிக்கிறேன்னு வச்சுங்களேன், என் மாமன் வருவான், என் மச்சன் வருவான், என் தூரத்து சொந்தக்காரன் வருவான், அவனுக்கு நான் உதவி செய்ய வேண்டியதா வரும்.
ம். ஐயா உண்மைதான்.
சரியா? அப்போ அந்த இடத்துல அடிப்படை என்ன ஆகுது?
இப்போ
அவங்க சமுதாயத்தாளுங்க மட்டும் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு வருது.
ம்.